லைவ் அப்டேட்டு லைவ்ல ரெண்டு விஷயம் வந்து நடக்குது. ஃபர்ஸ்ட் கான்வர்சேஷன் வந்து முத்துக்குமரனுக்கும் Soundharyaவுக்கும். Soundharya வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க, நீ வந்து தட்டு கழுவாமல் இருக்கிற, அதனால் நீ வந்து தரித்திரியம் முடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து நீ தான் ஃபஸ்ட்டு எலிமினேஷன் ஆவாங்க அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்கிறாப்புல. அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு நான் எலிமினேஷன் ஆக மாட்டேன், நீ தான் எலிமினேஷன் ஆவ அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் வந்து என்னை நாமினேஷன் பண்ணுங்கள், நாமினேஷன் பண்ணுங்கள், நாமினேஷன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் எல்லாத்துலேயும் போய் வாண்டடாக வந்து கேன்வாஸ் பண்ணிருக்காரு. அதாவது நாமினேஷன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் முத்துக்குமரன் என்ன பண்ணுறாரு, என்னை வந்து நாமினேஷன் பண்ணுங்கள், நாமினேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது Soundharya அந்த இடத்துலையும் ஒரு சம்பவம் வந்து பண்ணி விட்டாங்க. அதாவது முத்துக்குமரா நீ எதாவது பண்ணுறா, நீ எதாவது பண்ணா அவங்க வந்து நாமினேஷன் வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு விஷயத்தை பற்றி பார்த்தோம்னா நம்ம சேனலை அதுக்கு முன்னாடி லைக் பண்ணி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க மக்களே. அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த படத்தை பாருங்கள், எல்லாம் உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ வந்து முத்துக்குமரன் சாப்பிட்ட தட்டை, சாப்பிட்ட பிளேட் இருக்கு இல்லையா, அதை வந்து கழுவாமே வச்சுருக்காரு. அப்போ Soundharya சொல்கிறாங்க, இந்த மாதிரி சாப்பிட்ட பிளேட்டை வந்து கழுவாமல் இருந்தால் என்ன வரும் அப்படின்னு சொல்லி பெரியவங்களாம் சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லி தீபக் அவர்கள்ட்ட கேட்குறாங்க. தீபக் வந்து தரித்திரியம் பிடிச்சிடும், சாப்பிட்ட தட்டை வந்து கழுவாமல் இருந்தால் தத்திரியம் பிடிச்சிரும்ல, டே உனக்கு தத்திரியம் பிடிக்கும்டா அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் வந்து சொல்கிறாங்க. உடனே அவர் வந்துட்டு உனக்கு தான் வந்து தத்திரியம் பிடிக்கும், இவன் தட்டு கழுவாமல் இருப்பானா, ஆனால் Soundharyaவுக்கு வந்து தரித்திரியம் பிடிக்க மாட்டே, நீ தான் தட்டு கழுவாமல் இருக்க, உனக்கு தாண்டா தரித்திரியம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து Soundharya சொல்கிறாங்க. உடனே அதுக்கு வந்து இவர் கவுண்டர் போடணும்ல, ஏதாவது ஒரு கவுண்டர் போடணும்ல, பார்த்துடலாம், நீ ஃபஸ்ட்டு எலிமினேஷன் ஆகி போறியா இல்லை நான் ஃபஸ்ட்டு எலிமினேஷன் ஆகி போகிறேன்னா அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த இடத்துல என்னென்னா தனக்கு தான் வந்து பெரிய சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவராக, ஏன்னா அப்படி தானே வெளியே இருக்குது, அதானே உள்ள இன்ஃபர்மேஷன்லாம் போயிருக்கும்ல, மஞ்சரி அதானே வந்து சொல்லிக்கிட்டே இருக்கா, நீ தான் ஓட்டில் வந்து மாசாக இருக்க, அப்படியே நீ வந்து அப்படியே நயந்து நயந்து போயிரு, எந்த சண்டைக்கு எதுக்கும் போகாத, வாயை கொடுக்காத, அப்படியே சும்மாவே இரு, மக்கள் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னதுனால இவர் கவுண்டர்களை மட்டுமே வந்து போட்டு உக்காந்துருக்காரு. வேறு ஒன்றும் பெருசாக பண்ணாமல் சும்மா வெத்து வேட்டாக இருக்காருங்கிறத. நீ ஃபஸ்ட்டு வெளியே போறியா இல்லை நான் ஃபஸ்ட்டு வெளியே போகிறேன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொ முத்துக்குமரன் வந்து சொன்னதுக்கு நான் இருப்பேன், நீ தான் ஃபஸ்ட்டு வெளியே போவா அப்படின்னு சொல்லி முத்துக்குமரனுக்கு சரியான ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு சீன் நடக்குது. அடுத்த சீனில் வந்து இந்த படத்தை பாருங்கள். இந்த முத்துக்குமரனோட மோத்திரையை வந்து சவுண்டு வந்து கிழிக்கிறாங்க. இவனுக்கு வந்து எல்லாரும் இவனை நாமினேஷன் பண்ணோம் அப்படிங்கிற ஆவல் இவனுக்கு அப்படின்னு சொல்லி Soundharya வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதுக்கு வந்து ரஞ்சித் அவர்கள் வந்து சொல்கிறாரு, நீ எல்லாத்துக்கிட்டையும் போய் கேன்வாஸ் வந்து பண்ணுற, என்னை நான் பண்ணுறேன், நான் என்னை நாமினேஷன் பண்ணு நாமினேஷன் பண்ணுன்னு, இது என்னடா புரியலையடா, டேய் லூசாடா நீ நீ நாமினேஷன் பண்ணுற, நாமினேஷன் பண்ணு நாமினேஷன் பண்ணுறேன்னு கேட்குறேன்னு ரஞ்சித் அவர்களும் கேட்குறாரு. அதுக்கு வந்து Soundharya வந்து சொல்கிறாங்க, அதுக்கு நீயே போய் கேட்பேடா நாமினேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அப்படி ஒன்று ஆமாம் எனக்கு தான் தேவை, இவர் இவர் நாமினேஷன் வரணுங்கிறது இவருக்கு தேவையா, அதனால் இவராக போய் எல்லாத்துலேயும் சொல்லுவாரா, என்னை வந்து நாமினேஷன் பண்ணுங்கள், என்னை வந்து நாமினேஷன் பண்ணுங்கள், நான் டைட்டில் வின்னர் ஆகணும், இதுக்கு முன்னாடி டைட்டில் வின்னர் இருந்தவங்களாம் வந்து நாமினேஷனில் பத்து வாரங்களாக இருந்திருக்க, பதினாலு எத்தனை வாரம், பதினாலு வாரமாக அந்த முடியிற வரையும் பதினாலு வாரமாக இருந்திருக்காங்க, அதனால் என்னை நாமினேஷன் பண்ணுங்கள் நாமினேஷன் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறேன். அதுதான் சவுண்டு சொன்னாங்க, ஏதாவது பண்ணுடா, சும்மா வெட்டியாக உட்காந்துட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவனோட மூஞ்சி வந்து மாறி போச்சு. அதாவது போன சீசன்லையாக இருக்கட்டும், அதுக்கு முந்தின சீசன், எல்லா சீசன்லேயுமே வந்து அந்த ஜெயிக்கிறவங்க வந்து நாமினேஷனில் அப்படி ஃபயராக இருக்கும். இன்னும் எதிராக எதிராக ஒருத்தர் நாமினேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அவ்வளோ ஃபயராக வந்து பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஆள் நாமினேஷன் பண்ணுறது ஒன்றும் பெருசாக சூடு பிடிக்கல. இவரை எவனுமே நாமினேஷன் பண்ண மாட்டான். ஏன்னா டம்மி பீஸை எவன் நாமினேஷன் பண்ணுவான்? ஒன்று அருண் பண்ணால் உண்டு, அப்புறம் வந்து இன்னும் அந்த பவித்ரா மாதிரி யாராவது ஒரு ஆள் பண்ணால் உண்டு. மற்றபடி அந்த கேம் அந்த ஆப்போசிட் பிளேயரு அந்த அளவுக்கு இவன் வந்து தப்பு பண்ணுறான், இவன் வந்து இது பண்ணுறான் அது பண்ணுறான், இவன் கேமை வந்து சுவாரஸ்யப்படுத்தினான், இவன் கேமில் இருந்தால் நல்லது இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒன்றும் பண்ணலை. அதனால தான் யாருமே ஒரு நாமினேஷன் பண்ணலை. ஆனால் இவனாக வாண்டடாக போய் முத்துக்குமரனா வந்து இந்த பிஹேவியரை எப்படி பார்க்குறீங்க மக்களே? நாமினேஷன் பண்ணுங்கள் நாமினேஷன் பண்ணுங்கள், இந்த பிஹேவியரை வந்து எப்படி பார்க்குறீங்க? இது வந்து ஒரு தவறான பிஹேவியராக இருக்குது. அவங்க கேம் அவங்க விளையாடுவாங்க, நீ எதுக்கு போய் கேட்குற? அப்போ நீ ஏதாவது பண்ணு, போய் சண்டை போடு, எல்லாத்துலேயும் சண்டை போடு, நடக்கிற தப்புகளை வந்து தட்டி கேளு. ஒன்றுமே பண்ண மாட்டாராம், வெட்டியாக இருப்பாராம். ஆனால் இவரை நாமினேஷன் பண்ணுமா, மக்கள் இவரை காப்பாற்றணுமா, இவர் மாசு அப்படின்னு சொல்லி இவரை இவரே புகழ்ந்துக்குவாராம். ஆனால் வந்து அடிபட்டு மிதிப்பட்டு Soundharya எல்லாத்துலேயும் போய் எல்லா விதமான இதுவும் பண்ணி வருவாங்களாமா, அவங்களுக்கு இது பண்ணுவானாமா. என்னடா சொல்கிறான் பாருங்கள் மக்களை. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.